Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சித்ரதேவி இவங்க இப்படி சேர்ந்து இருக்கக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுமே, என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு நேராக ஐஸ்வர்யா கிட்ட போயிட்டு, என்ன ஐஸ்வர்யா உன் தங்கச்சி எப்படியெல்லாம் நாடகம் ஆடுறான், அவகிட்ட போயிட்டு நீ உறவாடிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஐஸ்வர்யா பயங்கரமாக கோவத்தில் வந்து இருக்காங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் என் தங்கச்சி கூட சந்தோஷமாக பேசுறது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன ஐஸ்வர்யா ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற, பின்ன என்ன பேச சொல்கிறீங்க, நீங்கள் நடந்துக்கிற விதம் உங்களுக்கே புரியுதா, நீங்கள் எதுக்காக இப்படி பேசுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்கன்றது புரியுதான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மொத்தத்தில் நாங்கள் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும், சண்டை போட்டுகிட்டே இருக்கணும், இதை தவிர உங்களுக்கு வேற என்ன கிடையாது, அதுக்காக தானே இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ரொம்ப கோபப்பட்டு பேசுகிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, நான் உன்னுடைய நல்லத்துக்காக பேச வந்தா நீ என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, நீ எப்படி கெட்டனா போன்னு சொல்கிறாங்க. எனக்கு என் மகாவை பற்றி தெரியும், எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவ தான் முன்னாடி வந்து நிற்கிறா, நீங்கள் யாரும் வந்து அவளுக்காக வந்து நிற்க போகிறது கிடையாது, யார் என்ன சொன்னாலும் சரி, இனி என்னால் வந்து மகாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படி மகாவுக்கு ஏதாவது பிரச்சனை வரணும்னு யாராவது நினைச்சீங்கன்னா கூட அவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பதிலடி முதல்ல உங்களுக்கு தான், அதுக்கப்புறம் தான் மீதி எல்லாம் புரியுதான்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சித்ரா தேவியே மிரட்டுறாங்க ஐஸ்வர்யா. இதை கேட்டு நம்ம மகா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அக்காவுடைய மனசு மாறிடுச்சு, இதே மாதிரி அக்கா எப்பவுமே இருக்கணும்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க மகா. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.